ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சப்பாத்தி வெள்ளை குருமா. வெள்ளை குருமாவுக்கு ஒரு குக்கரை வச்சாச்சு. அடுத்தது எண்ணெய். எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றியாச்சு. அடுத்தது மிக்சியில் தேங்காயும் பச்சை மிளகாயும் போட்டு வச்சுக்கிறேன். அடுத்தது ஒரு பெரிய ஏலக்காய், சின்ன ஏலக்காய், இது ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், போட்டு இதில் ஒரு 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறோம். அடுத்தது வெங்காயம், அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, போட்டு பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு நல்லா போட்டு வதக்கிட்டு, அடுத்தது ரொம்பவும் தீய விடக்கூடாது. அடுத்தது இதில் கொஞ்சம் பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி, இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நாள் நல்லா வேகட்டும். இதை அரைச்சிட்டு வந்துடும். தேங்காய், ஜீரகம், சோம்பு, பட்டை, பெரிய ஏலக்காய், பச்சை மிளகாலாம் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து இதில் ஒரு 10 15 முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மசிய அரைச்சிக்கிறேன். அடுத்தது தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சி வச்சதை ஊற்றிக்கோங்க. மிக்சி கழுவி தண்ணி ஊற்றி நல்லா கலந்து இது வந்து திட்டமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. இதில் பட்டை, லவங்கம், ஜாதிக்காய் அரைச்சி வச்சுக்கிறேன். அதை போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. போட்டு கலந்து விட்டு கலந்து தக்காளி அப்படியே மேலே போட்டுக்கோங்க. வதக்கக்கூடாது, மேலே போட்டுக்கணும். போட்டு குக்கர் போட்டு மூடிடுங்க. இது நல்லா கொதித்த உடனே இன்னும் ரெண்டு பொருள் சேர்க்கணும். அப்புறமா காமிக்கிறேன். குருமா ரெடி ஆயிடுச்சு. அதில் ப்ரெஸ் கிரீம் ஒரு ஊற்றிக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் ப்ரெஸ் கிரீம் ஊற்றிக்கிறேன் பாருங்க. அதுக்கு அடுத்தது கஸ்தூரி மேத்தி ஒரு 1.5 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி 1.5 டீஸ்பூன். அடுத்தது கொத்தமல்லி போட்டு நல்லா கலக்கிடுங்க.
இது நல்லா கலக்கிட்டு அடுத்தது கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்குங்க, ஒரு டீஸ்பூன் அளவு. அவ்வளோதான், அவ்வளோதான். குருமா முடிஞ்சிச்சு. சப்பாத்தி வச்சு காமிக்கிறேன். சப்பாத்தி வெள்ளை குருமா ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் பார்த்துட்டு அப்படியே விட்றாதீங்க. அவ்வளோதான், முடிச்சிட்டேன்.